அஸ்ஸலாமு அலைக்கும். ஹஜ்ஜுக்கு உம்ராக்கு போனவங்க கண்டிப்பா KAABA முன்னாடி நின்று தொழுதிருப்பீங்க. எத்தனை பேருக்கு காபாவுக்கு உள்ள தொழுகணும்னு ஆசை இருந்துச்சு? எல்லாருக்குமே இருந்திருக்கும்ல. இங்க தொழுதா காபாவுக்குள்ள தொழுத மாதிரிங்க. ஆமாங்க, காபாவுக்கு பக்கத்திலேயே செமி சர்க்கிள் ஷேப்ல வெள்ளை கலர் மார்பிள்ல கட்டப்பட்டிருக்க இந்த இடத்துக்கு பேர் தான் ஹத்தீம். இதுக்கு ஹிஜ்ர இஸ்மாயில்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த ஹத்தீம்ல தொழுதா காபாவுக்குள்ள தொழுத நன்மைங்க.
நமக்கு
நமக்கு மட்டும் இல்ல, சஹாபாக்களே காபாவுக்குள்ள தொழுகிறதுக்கு ஆசைப்பட்டிருக்காங்க. ஒரு தடவை அன்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க காபாவுக்குள்ள தொழுகணும்னு கேட்டிருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் ஹத்தீம்ல விட்டு, உங்களுக்கு காபாவுல தொழுகணுமா, அப்போ இங்க தொழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அது மட்டும் இல்ல, ஹத்தீம பைத்துல்லாவின் ஒரு பகுதின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப ஹத்தீம்ல தொழுதா காபால தொழுத நன்மை தானே. ஹாஜிகளுக்கு சவுதி அரசாங்கம் டைமிங்ஸ் அலாட் பண்ணி தான் ஹத்தீம்ல தொழுகிறதுக்கு அனுமதி கொடுக்கறாங்க. அதாவது ஆண்களுக்கு காலையில எட்டு மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும் அனுமதி கொடுக்கறாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு இரவு எட்டு மணில இருந்து நள்ளிரவு ரெண்டு மணி வரைக்கும் அனுமதி கொடுக்கறாங்க. உம்ராக்கு போகக்கூடிய ஹாஜிகள் இந்த நேர அட்டவணையை நினைவில் வச்சுக்கோங்க. கண்டிப்பா ஹத்தீம்ல போய் தொழுகுங்க. ஹத்தீம்ல தொழுது காபாவுக்குள்ள தொழுத நன்மையை அள்ளிட்டு வாங்க.
இந்த மாதிரி வீடியோஸ்ல
உங்களை வந்து சேரணும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்ஷால்லா மீண்டும் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.